அதாவது இருவர் உள்ளங்கிற படத்துல இவருக்கு MR ராதாவுக்கும் CK சரஸ்வதிக்கும் ஒரு டூயட். MR Radha யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் பக்கா நாத்திகர். அவர் என்ன பண்ணி, அவர் வந்து ஒரு படத்துல வந்து சொல்லும்போது, ஏண்டா மலை மேல நெருப்பு எரிஞ்சா அரவரான்னு கன்னத்துல போட்டுக்கிறீங்க, குடிசை பத்தி எரிஞ்சா ஐயோ ஒரு வயிற்றுல அடிச்சுக்கிறீங்களே அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நாத்திகர். அவருக்கு இதுல ஒரு டூயட் வச்சிருக்கிறாங்க. அந்த டூயட் என்னன்னா, டூயட் வந்து புத்தி சிகாமணி பெற்ற பிள்ளை, புன்னகை செய்யுது சின்ன பிள்ளை, அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை, இது ஆறாவதா வந்த சின்ன பிள்ளை. அதுல MR Radha பாடுற வரிகள், ஆறு பிறந்தது போதும் என்று போதும் என்று நான் ஆறு குலமெல்லாம் நீந்தி வந்தேன், காசி ராமேஸ்வரம் சென்று வந்தேன், பாடும் காதலினாலே திரும்பி வந்தேன். பயங்கர CLAPS. ஏன்னா MR ராதாவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அந்த முரண்பட்ட கேரக்டரை கூட சொல்லி அவர் வந்து அதை கூட வந்து அதுல வந்து CK Saraswati ஒரு வரி பாடுவாங்க. அது நிச்சயமா அது சந்தோஷத்தை உண்டாக்கும், கைத்தட்டலை வரவழைக்கும் தெரிந்து எழுதினாரு. அவர் வந்து வருஷம் ஒரு பிள்ளை பெத்தெடுத்து இப்ப வயசு 26 ஆச்சும்பாங்க. அவங்களுக்கு 54 55 வயசு இருக்கும். ஆக ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவது தன்னுடைய கடமை. ஏனென்றால் தனக்கு சோறு போடுகிற தொழிலை நான் அது இந்த விதத்தில் செலவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அப்பா வந்து காலம் பூரா அந்த இதை அதை பின்பற்றினார்.